சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணுறது. உங்களுக்கு வசதி இருந்தால் நீங்கள் முதலீடு பண்ணுங்கள், இல்லைன்னா ஏதாவது சுப விரயம் பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் விரயங்கள் ஏற்படும். ஏன்னா சூரியன் அப்பா மூலமாக உங்களுக்கு செலவினங்கள், புதன் உறவுகள் அல்லது தாய்மாமன் மூலமாக செலவினங்கள், சுக்கிரன் மனைவி அல்லது அத்தை மூலமான செலவினங்கள், இதெல்லாம் ஏற்பட்டு இந்த வாரம் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேருந்து விடுபடணும்னா நீங்கள் ஏதாவது சுப விரயங்கள் பண்ணுங்கள். இது வரைக்கும் யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்டு இருந்தீங்களோ குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இது வரைக்கும் சுபகாரியங்கள் தள்ளி போயிருக்கு, நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு சுப காரியங்கள் நடப்பதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாகி உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. அதுலேயும் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு கிரானிக்காக உங்களுக்கு ஏதாவது நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக கடனில் இருக்கேன், கடன் எப்போ குறையும் நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத விதமாக கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சுமாராக இருக்குது. யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுறீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. அல்லது நீங்கள் பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் உண்டு. அதனால் அந்த விஷயத்தில் கவனம். அதுலேயும் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஃபர்தராக நீங்கள் வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த வாரம் வருவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய எட்டாம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான சுச்சுவேஷன் இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் சித்தர்களையும் வாய்ப்பு இருந்தால் துர்க்கையும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள்.